நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பதினான்காவது வார்டு சர்ச்சில் சாலையில் உள்ள மின்கம்பங்கள் மிகவும் தாழ்வாகவும் சாலையில் நடந்து செல்லும் பொதுமக்களின் தலைக்கு மேல் உரசும் வகையிலும் விபத்து ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் இருந்து வந்தது. இந்நிலையில் பதினான்காவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் கடந்த மாதம் நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் மின்கம்பங்களை அப்புறப்படுத்தி புதிய மின்கம்பங்களை அமைக்க கோரிக்கை வைத்தார். அதன் அடிப்படையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் மின்சாரத்துறை மூலம் புதிய மின்கம்பங்கள் மாற்றி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவ்வாறு நடைபெறும் பணிகளை நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, மின்சாரத்துறை அதிகாரிகள் பார்வையிட்டனர்.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, வாங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ஆ தூக்கு.
ஆ புடி.
முன்னாடி முன்னாடி வா, முன்னாடி வா. கயிறு அப்புறம் போலாம். இங்க வா. தோல் தோல் கயிறு வேண்டாம், கயிறு வேண்டாம்.
தூக்கு. ஒன்று ஒன்று ரெண்டு
ஆ, அப்படியே தூக்கு.
போடு. ஒன்று ரெண்டு
அப்படியே முன்னாடி வாங்க. தோல் போடுங்க. ஆ, ஒரே தூக்கு, ஒரே தூக்கு, அப்படியே தூக்கு, அப்படியே தூக்கு.
ஒன்று ரெண்டு.
தள்ளு, தோல் கொடுத்து தள்ளு. தோல் தோல்.
விடக்கூடாதுயா.
ஆ, லோட் போடு, நல்லா லாங்க போ.
லாங்க எங்க போறது? கார் இருக்கு, அதுதான் சொன்னேன் கார் எடுக்கணும்னு.
ஆ, இழு.
ஏ கடப்பாரை அடிச்சிட்டியா? கடப்பாரை பின்னாடி இருக்கு பாரு. சந்துரு, கடப்பாரை மண்ணு போட்டுருக்கியா?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.